அடைக்குந்தாழ் உண்டோ? இரு உறவுகளுக்குள் ஒளிந்திருக்கும் அன்பினை மனமுருக சொல்லும் ஒரு அற்புதமான கதை. இந்த குமார் வேற யாரும் இல்லை, அதே தேனூர்ல காலேஜ் முடிச்சுட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு வில்லேஜ் ரோமியோ. மணி மனதிற்குள் மலர்கள் மலர்ந்தன. அடுத்து பாட்டி, சரி மணியோ வருவான் என்றார். அவ்வளவுதான். மணியின் மனதில் பூத்திருந்த பூக்களின் மீது பட்டாம்பூச்சிகள் பறந்து வந்தன. மணியின் இயலாமை அவனது கண்களில் முத்துக்களை கோர்த்தது. குதூகலமாய் இருந்த மணியின் நண்பர்கள் மணியின் முகத்தை பார்த்து சோகமானார்கள். நம்ம மணியை தேனூரில் தெரியாத ஆளே கிடையாது. மணியை தினமும் தேடாத மனிதர்களே கிடையாது. ஆம், மணி தேனூரில் இப்போது மிக பிரபலமான